ஹோட்டல் உரிமையாளர் சாதம் பரிமாறுவதற்காக குனிந்தபோது அந்த பெரியவர் கேட்டார், மதிய உணவுக்கு எவ்வளவு எடுத்துக் கொள்கிறீர்கள் என்று. உரிமையாளரும் சொன்னார், மீன் குழம்புடன் ஐம்பது ரூபாய், மீன் இல்லாமல் இருபது ரூபாய் என்று. கிழிந்த சட்டை பாக்கெட்டிலிருந்து கசங்கிய பத்து ரூபாய் தாளை எடுத்து உரிமையாளரை நோக்கி நீட்டினார் அந்த பெரியவர். இதுவே தற்போது என் கையில் உள்ளது, இதற்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மட்டும் போடுங்கள், வெறும் அன்னமானாலும் பரவாயில்லை என்றார். மிகுந்த பசி என்றும் கூறினார். நேற்று முதல் எதுவுமே சாப்பிடவில்லை என்று சொல்ல தயங்கும் அவரது வார்த்தைகள் தொண்டையவே நடுங்கியது. ஹோட்டல் உரிமையாளர் மீன் குழம்போடு அனைத்தையும் அவருக்கு பரிமாறினார். அவர் சாப்பிடுவதை பார்த்து கொண்டே நின்றார். அவர் கண்களிலிருந்து கண்ணீர் மெலிதாக கசிந்தன. பெரியவரை பார்த்து, நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று அந்த உரிமையாளர் கேட்டார். அந்த வார்த்தையை கேட்டவரை பார்த்து கண்களை மூடிக்கொண்டு சொன்னார் அந்த பெரியவர், எனது கடந்த கால வாழ்க்கையை நினைத்து கண்ணீர் வடிக்கின்றேன். எனக்கு மூன்று குழந்தைகள், இரண்டு ஆண் குழந்தைகள் மற்றும் ஒரு பெண். மூவருமே நல்ல வேலையில் இருக்கிறார்கள். நான் குவித்த ஒவ்வொரு பைசாவையும் அவர்களின் உயர்வுக்காக செலவழித்தேன். அதற்காக என் இளமையையும் இருபத்தெட்டு ஆண்டு கால வாழ்க்கையும் இழந்து புலம்பெயர்ந்தேன். புலம்பெயர்ந்தே எல்லாவற்றிற்கும் மேலாக என் மனைவி என்னை முதுமையில் தனியே விட்டுவிட்டு போய்விட்டாள். சொத்து பிரிவினை செய்ய ஆரம்பத்தில் இருந்தே என் மகன்களும் மகள்களும் என்னை தள்ளி வைக்க ஆரம்பித்தார்கள். நான் அவர்களுக்கு ஒரு சுமையானதை மெல்ல மெல்ல உணரவும் ஆரம்பித்தேன். மெல்ல மெல்ல என்னை ஒதுக்கி வைக்கவும் ஆரம்பித்தார்கள். எனக்கு வயதாகிவிட்டதா? குறைந்தபட்சம் என் வயதிற்காவது அவர்கள் மதிக்க கூடாதா? அவர்கள் அனைவருமே சாப்பிட்ட பிறகுதான் இரவு உணவிற்காக நான் செல்வேன். அப்படியும் அப்போதும் திட்டுவதும் கூச்சலிடுவதும் தவறவில்லை. சாப்பாடும் கண்ணீரும் உப்பும் கலந்திருந்தது. பேர குழந்தைகள் என்னிடம் பேசுவதும் இல்லை. பார்த்தால் அம்மா அப்பா அடித்து விடுவார்கள் என்று பயத்தில் இரவு பகலும் வியர்வை சிந்தி தொடர்ந்து தூங்காமல் உழைத்து வயிற்றுக்கு சாப்பிடாமலும் அவளும் நானும் சேர்த்த பணத்தில் வாங்கிய செங்கல்களால் கட்டப்பட்ட இந்த வீடு. ஆனால் நான் என்ன செய்வது? மருமகளின் தங்கத்தை திருடிவிட்டதாக சாக்குப்போக்கில் திருடனாக முத்திரை குத்தப்பட்டேன். மகன் கோபப்பட்டான். நல்ல வேளை கை நீட்டவில்லை. அந்த பாவத்தை அவன் செய்யவும் இல்லை. அது என் அதிர்ஷ்டம். அங்கே நான் இருந்திருந்தால் நிகழ்ந்திருந்தாலும் இருக்கலாம். சாப்பாட்டின் நடுவில் எழுந்தார். உரிமையாளர் முன்பு அந்த பத்து ரூபாயை நீட்டினார். ஓனரோ, வேண்டாம், பையில் வையுங்கள் என்றார். இருக்கட்டும், நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் இங்கு வரலாம், நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் மதிய உணவு வந்து இங்கு சாப்பிடலாம் என்றார். அப்படியே அந்த மனிதர் பத்து ரூபாயை அங்கே வைத்துவிட்டு, உங்கள் உதவிக்கு மிக்க மகிழ்ச்சி என்றார். சுயமரியாதை என்னை விட்டு விலகாதே என்றார். வருகிறேன் என்று சொன்னதும் ஒரு சிறிய மூட்டையை எடுத்துக்கொண்டு தெரியாத இடம் நோக்கி மெல்லவும் கிளம்பினார். அந்த மனிதர் என் மனதில் ஏற்படுத்திய காயம் இப்போது வரை ஆறவில்லை. அதனால்தான் ஒவ்வொரு துளிருமே கட்டாயம் ஒரு நாள் பழுத்து சருகாகும் என்று கூறப்படுகிறது. பழுத்த சருகு போன்ற பெரியவர்களை பூவில் வைத்து கண் போல காக்க வேண்டும். நமக்கு இப்படி ஒரு நாள் வரும் என்பதை நாம் அனைவரும் புரிந்து புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அனைத்தையும் பகிர விரும்புபவர்கள் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள். யாரேனும் மனம் மாறினால் அதுவே நமக்கு போதும்.
மாற்றம் நம்மிடமிருந்தே தொடங்கட்டும். இன்றே இதை அனைவருக்கும் ஷேர் செய்து உணர வைப்போம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.